Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தெய்வ ஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து அவர் நடத்துவாராக. தேவனுடைய கிருபையினால் தேவன் நம் ஒவ்வொருவரையும் அவர் தாங்கி நடத்துவார். தேவன் ஒவ்வொருவரையும் அவர் தாங்குகிறவர். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது யாரை கர்த்தர் தாங்குகிறார் என்று சொல்லும் பொழுது 41வது சங்கீதத்தில் 3வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். ஆம் தெய்வ பிள்ளைகளே, படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை, படுக்கையில இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை தாங்குவாருங்க. யாரை, எந்த நபரை வியாதியில் கிடக்கிறவனை கர்த்தர் தாங்குகிறார் என்று சொல்லும் பொழுது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவன் மேல சிந்தைய நீ வச்ச இல்ல, ஒரு காலத்துல உன் கண்களை அவர்கள் மேல நோக்கி பார்த்தீங்க இல்ல, அவர்கள் மேல உங்க கண்களை பதிச்சு வச்சீங்க இல்ல, அந்த சிறுமைப்பட்டவன் மேல சிந்தைய வைத்திருந்ததான உங்க வாழ்க்கையில படுக்கையின் நாட்கள் அல்லது வியாதியின் நாட்கள், இப்படிப்பட்டதான இந்த சூழ்நிலைகளிலே வியாதியாய் கிடக்கிறதான அவனை கர்த்தர் என்ன செய்கிறாராம்? தாங்குகிறார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறார். படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறார். நேருடைய குடும்பத்துல பார்த்திருக்கிறேன், வயதாய் கடந்து செல்லுகிற நேரங்களிலே எல்லாராலும் நம்ம என்ன பண்ணுகிறோம்னா நிந்திக்கப்படுகிறோம், அல்லது எல்லாராலும் நாம் வெறுக்கப்படுகிறோம், ஒடுக்கப்படுகிறோம். இதான் உண்மை. அப்போ தேவனாகிய கர்த்தர் செய்கிறது என்ன? அவர்கள் உன்னை ஒடுக்கினாலும் அவர்கள் உன்னை புறந்தள்ளினாலும் உன்னை கர்த்தர் தாங்குவார். எந்த நேரத்தில்? ஒரு காலங்களிலே சிறுமைப்பட்டவன் மேல என் பிள்ளை சிந்தையா இருந்தானே, அவர்களுக்கு இரக்கம் செய்தானே, அவர்களுக்குரியதான இரக்கங்களுக்கு வழி காண்பித்தானே. சீக்கிரத்துல ஒரு நபரை நியாயம் தீர்த்திராதீங்க. சீக்கிரத்துல ஒரு நபரை மட்டுப்படுத்திடாதீங்க. அப்போ தேவனாகிய கர்த்தர் அதை எல்லாவற்றையும் கணக்கில் அல்லவோ அவர் வைத்திருக்கிறார். ஒரு நாள் வரும், ஒரு நாள் வருகிறதான இந்த சூழ்நிலையில படுக்கையில் கிடக்கிற உங்களை அவர் தாங்குவதற்கு அந்த நாளில் நீங்கள் செய்த இரக்கங்கள் வேலை செய்யும்.
ஆமா, இரக்கங்கள் வேலை செய்யும். அப்ப இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, விதைக்கிறதான நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை நீங்கள் நிச்சயமாய் அறுப்பீர்கள். இரக்கத்தை காண்பிக்கும் பொழுது நீங்கள் இரக்கப்படத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் செய்வார். அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அந்த சிறுமைப்பட்டு வியாதிப்பட்டு தங்களுடைய சூழ்நிலைகள் இருப்பாங்க. ஆனா அந்த வயதாய் வரும் பொழுது ஒரு பலன் அவர்களுக்கு உள்ள இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? அன்றைக்கு அவர்கள் விதைத்த விதை, அன்றைக்கு சிறுமைப்பட்டவன் மேல வைத்திருந்த சிந்தை, அவர்கள் எவ்வளவு ஒடுங்கி போனால் ஒரு பலன் அவர்களை எழுப்பி தாங்கி நடத்தி கொண்டே இருக்குங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களை தாங்குவார். சிறுமைப்பட்டவன் மேல சிந்தையை நீங்க வைப்பீங்க அப்படின்னா வியாதியில் கிடக்கிற உங்களை கர்த்தர் நிச்சயமாய் தாங்கி நடத்துவார். படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். நிச்சயமாய் அவர் செய்வார். உங்களை தூக்கி நிறுத்துவார். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை வியாதியில் கிடக்கிற அவனை நான் தாங்குவேன் என்று சொன்னீரே, நீங்க தாங்குங்கப்பா. அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவேன் என்று சொன்னீரே, மாற்றி போடுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவ ஜனமே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் தாங்கத்தக்கதாக சிறுமைப்பட்டவன் மேல சிந்தையை வைங்க. சூழ்நிலைகள் மாற்றப்படும் பொழுது படுக்கையில் கிடக்கிற நேரத்தில் நிச்சயமாய் உங்களுக்கு வேண்டிய புது பலத்தினால் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார், பலப்படுத்தி நடத்துவார். God bless you.